Good evening friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது பாசமான மனைவிக்கும் பாசமில்லாத கணவனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு சில வித்தியாசங்கள். பாசமான மனைவி எப்படி நடந்துக்குவாங்க, பாசமில்லாத கணவன் எப்படி நடந்துக்குவாங்க, இதனால என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ண நான் என்ன சொல்லியிருக்கேன்னு புரியாது. ஃபுல்லாக பாருங்கள், பார்த்தா தான் நான் சொல்லியிருக்கிறது புரியும். வாரத்தில் 3 வீடியோ போட்டுட்ருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை எல்லாமே ஈவினிங் டயத்தில் தான். டெய்லியும் ஷார்ட்ஸ் ஈவினிங்கில் தான் போட்டுட்ருக்கேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து மதியத்தில் லைவ் போட்டுட்ருக்கேன். அதை எல்லாத்தையுமே பாருங்கள். ஓகேவா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? சரி. அதாவது கணவனுக்கு ஒரு இடத்துல மரியாதை இல்லை அப்படின்னா மனைவி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இடத்துக்கு போகணும்னே அவங்க ஆசைப்பட மாட்டாங்க, விரும்பவே மாட்டாங்க. தன்னோட கணவனுக்கே அங்கே மரியாதை இல்லைங்கும்போது நம்மளுக்கு அங்கே என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைராக்கியமாக அங்கே அந்த நினப்பே இருக்காது, அங்கே போகணுங்கிற எண்ணமே இருக்காது. அது தன்னோட பெத்த தாய் வீடாக இருந்தாலும் சரி, தன் கூட பிறந்த அக்கா தங்கையோ அண்ணன் தம்பி வீடாக இருந்தாலும் சரி, தன்னோட ஹஸ்பண்டுக்கு வந்து அங்கே மரியாதை இல்லை அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த இடத்து பக்கம் அவங்க திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. சரிங்களா? ஆனால் இதுவே ஹஸ்பண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னோட ஒய்ஃபுக்கு அந்த இடத்துக்கு போனால் மரியாதை இருக்காது, அவங்க ஒரு மாதிரி ஏளனமாக பேசுவாங்க, இழிவாக பேசுவாங்க அப்படின்னு தெரிஞ்சாலுமே என்ன பண்ணுவாங்க, அந்த வீட்டுக்கு தான் அந்த இடத்துக்கு தான் அடிக்கடி போவாங்க, அவங்க கூட தான் அதிகமாக பேசுவாங்க. சரிங்களா? இப்படி இருக்கும்போது தன்னோட ஒய்ஃப் எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க அப்படிங்கிறத அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. தன்னோட மனைவி வந்து தன்னோட ஹஸ்பண்டுக்கும் ஒரு என்ன மரியாதை இல்லை, அவங்கள மதிக்க மாட்டேங்கிறாங்கங்கும்போது அவங்க எப்படி யோசிக்கிறாங்க, ஆனால் அந்த ஹஸ்பண்ட் வந்து எப்படி யோசிக்கிறாங்கங்கிறத இதில் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து என்னன்னா, மனைவிக்கு இப்போ என்னன்னா, மனைவி என்னதான் இருந்தாலும் தன்னோட ஹஸ்பண்ட் நம்மளை இவ்வளோதான் கஷ்டப்படுத்தினாலும் நம்மளை இளக்காரமாக நினச்சாலுமே மற்றவங்க கிட்ட விட்டு கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? வீட்டுக்குள்ளே என்னமோ பண்ணிட்டு போட்டு அவங்களோட புத்தி இவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்குள்ளே என்ன சண்டை வந்தாலும் வெளியில் போய் யார்கிட்டயும் சொல்ல மாட்டாங்க. வெளியாளுங்க அவங்க கூட சண்டை போடுறாங்க அப்படின்னா விட்டு கொடுத்து பேச மாட்டாங்க. சரிங்களா? அதுதான் மனைவி. சரியா? அடுத்து கணவனுக்கு உடம்பு சரியில்லைன்னா மனைவி துடிச்சு போவாங்கங்க. அவங்களுக்கு ஓடி ஓடி கவனிப்பாங்க. தலை வலிக்குதா, கால் வலிக்குதா, சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்கங்க. அதாவது அவங்க சாப்பிட்றாங்களோ இல்லையோ, அவங்க சோறு தண்ணி நினைப்பே இருக்காது அவங்களுக்கு. ஏன்னா என்னமோ அவங்கள மறந்துடுவாங்க. அவங்களோட சாப்பாடு நம்ம நல்லா இருந்தது அவங்கள பார்த்துக்கணும் அப்படிங்கிற நினைப்பே இருக்காது. அவங்கள பற்றி நினைப்பே இருக்காது. தன்னோட கணவனுக்கு உடம்பு முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஓடி ஓடி அவங்களுக்கு பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. பசியோடு இருக்க விட மாட்டாங்க. எதாவது ஒன்று கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அவங்க. அதுதான் உண்மையான மனைவிங்கிறது. இதுவே மனைவிக்கு உடம்பு முடியலன்னா ஹஸ்பண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா கண்டுக்கவே மாட்டாங்க. யாரோ அவங்க வருவாங்க போவாங்க, ஏதாவது உடம்பு முடியல படுத்துனா சும்மா வீட்டில் அணத்திக்கிட்டே இருக்காது, அங்கிட்டு போ, எந்திரிச்சு அங்கிட்டு போய் படு அப்படிம்பாங்க. ஏதாவது தின்னுட்டு போய் பேசாமல் இரு அப்படிம்பாங்க. அப்படிங்கும்போது அந்த ஒய்ஃப்க்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். தனக்கு வரும்போது எவ்வளோ அவங்க பார்த்து பார்த்து ஓடி ஓடி கவனிச்சாங்க. இதுவே அவங்களுக்கு வரும்போது இப்படி அசால்ட்டாக பண்ணுறாங்க. நான் நினச்சி பாருங்க, இந்த மாதிரி விஷயம் உங்கள் வீட்டில் வந்து நடந்துருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இது வந்து நான் எல்லா ஹஸ்பண்டுமே சொல்லலை, சரிங்களா? ஒரு சில வீட்டில் ஒரு சில ஹஸ்பண்ட் மட்டும்தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க, சரிங்களா? நான் எல்லாருமே தப்பாக சொல்லலை, அதனால யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா தயவுசெய்து புரிஞ்சு நடந்துங்க. தன்னோட ஒய்ஃபையும் புரிஞ்சு ஒரு மனுஷியாக மதித்து அவங்களையும் மதிங்க, சரிங்களா? அடுத்து அவங்களோடைய தேவைகளை வந்து மறந்துடுவாங்க. இப்போ நம்ம இப்போ ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட 10 ரூபா இருந்தாலும் அவங்களோட தேவைகளை மறந்துடுவாங்க. தன்னோட பிள்ளைகளுக்கு, தன்னோட ஹஸ்பண்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து அவங்களுக்கு வேணுங்கிறத வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கு பிள்ளைகளுக்கு பொண்டாட்டிக்கு என்ன இருக்குது இல்லைங்கிறதெல்லாம் மறந்துடுவாங்க. அவங்களுக்கு என்ன தேவை, அன்னன்னைக்கு பொழுது அவங்களுக்கு ஓடுது அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு அவங்களுக்கு வேணுங்கிற காசை மட்டும் ரெடி பண்ணிக்குவாங்க. அப்படி இருக்கிறது தப்பு, சரிங்களா? தன்னோட குடும்பத்தையும் நினச்சி பாருங்க. தன்னோட ஒய்ஃபு பிள்ளை எல்லாரும் இருக்காங்க, அவங்க உங்களை நம்பி தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு அவங்களோட தேவைகளை நீங்கள் தான் நிறைவேற்றணும், சரிங்களா? அடுத்து ஒரு சில கணவன்கள் மட்டும்தான் மனைவியை மட்டம் தட்டி பேசுவாங்க. நான் வந்து எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் சொல்கிறது வந்து எந்த கணவனையும் குறிப்பிட்டு சொல்லலை, சரிங்களா? அப்படி பண்ணுறாங்க ஒரு சில வீட்டில் ஒரு சில கணவன்கள் தான் அப்படி பண்ணுறாங்க, சரிங்களா? எல்லா கணவனும் தப்பாக நினச்சிடாதீங்க, ஓகேவா? அதாவது மட்டம் தட்டி எப்போ பார்த்தாலும் மட்டம் தட்டியே பேசுவாங்க. அவங்க என்ன பண்ணலாலுமே குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க நல்லதே பண்ணாலும் அதை குறை சொல்லி மட்டம் தட்டி பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணால் அவங்களுக்கு மனசு உடஞ்சி போயிடுவாங்க. நம்ம என்னதான் தப்பு பண்ணோம், என்ன பண்ணாலுமே இப்படி குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நம்ம என்ன தப்பு பண்ணோம், என்ன பண்ணணும்னே தெரியலன்னு மனசு உடஞ்சி அவங்க விரக்தியில் அப்படியே உடஞ்சி போய் உட்காந்துருவாங்க. அப்படி பண்ணாதீங்க தயவுசெய்து. ஏன்னா உங்களை நம்பி தான் இருக்காங்க. நீங்கள் அடுத்தவங்க பேசினாலும் நீங்கள் விட்டு கொடுக்காம உங்களுக்கு சப்போர்ட்டிவாக பேசினாதான் அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும், சரிங்களா? நல்லவனோ கெட்டவனோ, பணக்காரனோ ஏழையோ, எப்படி இருந்தாலும் கடைசி வரையும் கூடவே இருக்க போகிறது வந்து தன்னோட ஹஸ்பண்டு தான் அப்படின்னு நினச்சிட்டு அவங்கள என்ன சொல்கிறது, யார்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. எல்லா பக்கம் எல்லார்கிட்டையுமே அவங்க கௌரவமாக இருக்கணும், தலை நிமிர்ந்து நிற்கணும் அப்படிங்கிற அந்த நினப்பு தான் அவங்கக்கிட்ட ஓடும், சரிங்களா? உங்களை பற்றி அடுத்தவங்ககிட்ட போய் இழிவாக பேசுறது, திட்டுறது, உங்களை பற்றி புரணி பேசுறது, வசதி இல்லை ஏழை அப்படிங்கிறதுலாம் நினைக்க மாட்டாங்க. இது என்னோட கணவர், என் கணவர் இப்படித்தான் இருப்பாங்க, என் கணவன் வந்து மற்றவங்ககிட்ட கௌரவமாக இருக்கணும், தலை நிமிர்ந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பெருமைப்படுத்துவாங்க, சரிங்களா? அதனால அவங்கள கொஞ்சம் நீங்கள் புரிஞ்சு நடந்துக்க பழகிக்கோங்க, சரிங்களா? அதை அடுத்து என்ன பண்ணால், உங்களுக்கு 1000 பேர் கூட இருந்தாலும் தன்னோட கூட கடைசி வரைக்கும் கூட வரப்போகிறது உங்கள் மனைவி மட்டும்தாங்க, சரிங்களா? அதாவது ஒரு சில விஷயங்களை தன்னோட தாய் கூட பண்ண முடியாத விஷயங்களை உங்கள் ஒய்ஃபு தான் பண்ணுறாங்க, சரிங்களா? அதனால நீங்கள் உங்கள் ஒய்ஃபை வந்து எப்பயுமே கைவிட்டுறாதீங்க, மட்டம் தட்டி பேசாதீங்க, மற்றவங்களுக்கு முன்னாடி விட்டு கொடுத்து பேசாதீங்க, சரிங்களா? அவங்கள புரிஞ்சு நடந்துக்கோங்க, சரிங்களா? உங்ககிட்ட அவங்க அதிகமாக ஆசைப்படுறது என்னன்னா, உங்களோட காசு பணமோ செல்வமோ அது வீடு வாசலோ அது நகை எதுவுமே இல்லைங்க, சரிங்களா? ஒரு அன்பான வார்த்தையை மட்டும்தாங்க அவங்க உங்ககிட்ட அதாவது பேசுவாங்க, நம்ம அன்பாக பேசுவாங்க, அந்த வார்த்தைகளை தான் எதிர்பார்க்குறாங்க, சரிங்களா? நீங்கள் ஒரு 10 நிமிஷம் அன்பாக அவங்கள்ட்ட பேசி பாருங்கள், அவங்க உங்களை மாதிரி உலகத்தில் யாருமே இல்லைன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அவங்க படுத்திருக்கும் போது தலையில் கை வச்சு தொட்டு பாருங்க, என்னம்மா காய்ச்சலா, நான் அந்த மாத்திரை வாங்கிட்டு வரேன், அந்த ஒரு வார்த்தை சொல்லுங்கள். நீங்கள் வாங்கிட்டே வந்து கொடுக்க வேணாம், அப்படி சொல்லுங்கள். அவங்க தன்னால் எந்திரிச்சு தன்னோட ஹஸ்பண்டு சும்மா போகிறாங்களே பட்னியாக போகிறாங்களே எந்திரிச்சு சமைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்களை அவங்கள்ட்ட பேசுங்க, சரிங்களா? உங்களோட பாசத்துக்கு தான் அவங்க ஏங்குறாங்க, சரிங்களா? உங்கள் காசு பணத்துக்காகலாம் அவங்க உங்கள் கூட இல்லை, சரிங்களா? அதனால் ஃபஸ்ட்டு உங்கள் ஒய்ஃபை வந்து நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? மனைவிக்காக, அதாவது என்ன அப்படின்னா, மனைவிக்காக அம்மாவையும் அம்மாவுக்காக மனைவியையும் எப்பயுமே விட்டுறாதீங்க, சரிங்களா? அம்மாவும் வேணும், மனைவி வேணும். ஆனால் உங்கள் கூட கடைசி வரைக்கும் இருக்க போகிறது உங்கள் மனைவி மட்டும்தான், சரிங்களா? அதனால் இப்போ உங்களை வளர்த்து சின்ன வயதில் உங்களுக்கு புரியாத வயசில் உங்களை வளர்த்து எடுத்து பெற்ற தாய் ரொம்ப முக்கியம். அதே போல் முதிர்ந்த காலத்தில், அதாவது எல்லாம் முடிஞ்சு போச்சு, வயசான காலத்தில் உங்களால் எந்த ஒரு வேலையுமே பண்ண முடியாத நிலையில் உங்கள் கூட நிற்க போகிறது, உங்களை கை கொடுத்து தூக்கி விட போகிறது, சரிங்களா? உங்கள் ஒய்ஃபு மட்டும்தாங்க, மற்றவங்க யாருமே கூட நிற்க மாட்டாங்க. உங்கள் பிள்ளைங்க கூட உங்கள் கூட வரமாட்டாங்க, சரிங்களா? அதனால் உங்கள் ஒய்ஃபை வந்து நீங்கள் எப்பயுமே கவனமாக பார்த்துக்காங்க. அவங்கள கஷ்டப்படுத்தாதீங்க, அவங்கள மட்டம் தட்டி பேசாதீங்க, மற்றவங்க முன்னாடி விட்டு கொடுத்து பேசாதீங்க, சரிங்களா? மற்றவங்க கிட்ட விட்டு கொடுத்து பேசாதீங்க, இளக்காரமாக நினைக்காதீங்க. அவங்கக்கிட்ட ஒரு அன்பாக ஆறுதலாக ஒரு சின்ன சின்ன வார்த்தைகளை பேசுங்க. அன்பாக பேசுனீங்கன்னாவே போதும், அவங்களுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. உங்கள் காசோ பணமோ எதுவுமே தேவையில்லை. உங்கள் காலடியே சுற்றி சுற்றி வருவாங்க. என்ன, அதனால தான் சொல்கிறேன், சரிங்களா? அதாவது நான் வந்து ஒரு பொண்ணாக இருந்து சொல்கிறேங்கிறத விட என்னை பொது மனிதனாக தான் சொல்கிறேன், சரிங்களா? உங்கள் ஒய்ஃபு முக்கியமான ஒன்று, சரிங்களா? உங்கள் பிள்ளைங்க, உங்கள் அம்மா அப்பா அண்ணன் தங்கச்சி எல்லாரும் இருப்பாங்க. இருந்தாலும் கடைசியில் கூட வரப்போகிறது உங்கள் ஒய்ஃபு மட்டும்தான். அதனால் உங்கள் ஒய்ஃபை வந்து கவனமாக பார்த்துக்கங்க, கண்ணீர் வடிக்க விடாதீங்க. அவங்க இல்லைன்னா நீங்கள் இல்லை. ஒரு குடும்பத்துக்கு ஒரு பொண்ணு இல்லைன்னா அந்த குடும்பம் குடும்பமாகவே இருக்காது, சரிங்களா? அதனால் வீட்டில் இருக்க பெண்களை வந்து மதிக்க பழகிக்கோங்க, சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேவா? Thank you friends.